ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பின் நிர்வாகிகளின் கலந்தாய்வு கூட்டம் கோவையில் நடைபெற்றது. கோவை மாநகரம் இடையர்பாளையத்தில் அமைந்துள்ள தாய் மூகாம்பிகை ஆலயத்தில் ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் கலிபோர்னியா சுவாமிநாதன் சிவம் அறிவுறுத்தலின்படி மாவட்ட தலைவர் மணிகண்டன் சிவாச்சாரியார் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்ட கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் ஒற்றுமையை வலியுறுத்தியும் பாரத நாட்டில் சனாதன தர்மம் நீடித்து நிலைத்து நிற்க ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் பங்களிப்பு பற்றியும் ஆன்மீகம் சார்ந்த வளர்ச்சி அடையவும் வலியுறுத்தி வருகின்ற மே மாதம் 21 அல்லது 29 அன்று மிகப்பெரிய அளவில் மாநாடு நடத்துவது குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கூட்டமைப்பின் சமுதாய குரல் அரசுக்கு கேட்கும் வகையில் ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் அனைவரையும் ஒன்று திரட்டுவது எனவும் இதற்கு நிறுவன தலைவர் கலிபோர்னியா சுவாமிநாதன் சிவம் தலைமையில் அனைவரும் ஒன்று திரண்டு வலு சேர்ப்பது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் கோவை மாவட்ட நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் பேரவை நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.